பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan ஐ குண்டுக்கட்டாக கைது செய்ய காவல்துறை முயற்சித்து வருகிறது. அது தொடர்பான அண்மை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். எம்ஜிஆர் நகர் பகுதியில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்று வந்த நிலையில் அவரை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். இந்த நிலையில் அவரை குண்டுக்கட்டாக கைது செய்து காவல்துறை வாகனத்தில் ஏற்ற காவல்துறை முயற்சித்து வருகின்றனர். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இதனால் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான ஒரு சூழல் காணப்படுகிறது. காவல்துறையுடன் பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வருகிறார். இதை தொடர்ந்து அந்த பகுதியில் ஏராளமான பாஜக தொண்டர்களும் குவிந்து வருகின்றனர். பரபரப்பான ஒரு சூழல் காணப்படுகிறது. பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan ஐ குண்டுக்கட்டாக கைது செய்ய காவல்துறை முயற்சித்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி, தற்போது பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan ஐ தடுத்து நிறுத்தி இருக்கக்கூடிய காவல்துறையினர் தற்போது அவரை குண்டுக்கட்டாக கைது செய்ய முயற்சித்து வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் காணப்பட்டு வருகிறது. கள நிலவரம் என்ன, அந்த பகுதியில் என்ன சூழல் நிலவுகிறது, விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வினோத், மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு திரட்டும் விதமாக முன்னாள் மாநில தலைவரும் மற்றும் முன்னாள் ஆளுநருமாக இருக்கக்கூடிய டாக்டர் tamilisai soundararajan அவர்கள் இன்று எம்ஜிஆர் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக முற்பட்டார். இந்நிலையில் அங்கு வந்த காவல்துறையினர் இந்த கையெழுத்து இயக்கம் நடத்துவதற்கு அனுமதி இல்லாமல் கையெழுத்து இயக்கம் நடத்துவதாகவும், எனவே பரபரப்பை ஏற்படுத்தியது. சுமார் முப்பது நிமிடங்களாக காவல்துறையினர் அவரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். அவர்களை கைது செய்ய முற்படுவதாகவும் முயற்சித்தார்கள். ஆனால் தான் அங்கிருந்து வரப்போவதில்லை என்பதாக தெரிவித்த tamilisai soundararajan அவர்கள் அங்கேயே இருந்தார்கள். குறிப்பாக அனுமதி பெற்றுதான் நாங்கள் இங்கு கையெழுத்து இயக்கம் என்பது நடத்துகிறோம், நாங்கள் பொதுமக்களிடம் பேசதான் செய்வோம், பொதுமக்களிடம் பேசிதான் கையெழுத்தை பெறுவோம் என்பதாக தெரிவித்தார். ஆனால் அதையும் மீறி அவரிடம் இங்கு நடத்தினால் பொதுமக்கள் அதிகமாக கூடுவார்கள், இதனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் அமைதியான முறையில் நாங்கள் கையெழுத்து இயக்கத்தை மேற்கொண்டு வருகிறோம். நீங்கள் அமைதியாக சென்று விட்டால் இங்கு எந்தவித குழப்பமும் இருக்காது, நாங்கள் கையெழுத்தை பெற்றுவிட்டு சென்று விடுவோம். ஆனால் நீங்கள் தான் இதனை பிரச்சனையாக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறீர்கள் என்பதாக தொடர்ந்து காவல்துறையினரிடம் tamilisai soundararajan அவர்கள் தங்களது தங்கள் தரப்பு கருத்துக்களையும் தெரிவித்து வந்தார்கள். நீண்ட நேரமாக இந்த வாக்குவாதம் என்பது நிலை வந்தது. ஆனால் தற்போது வரை அந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்படாத நிலையில் தற்போது காவல்துறையினர் tamilisai soundararajan அவர்களை குண்டுகட்டாக கைது செய்ய முயற்சி என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். இது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக tamilisai soundararajan அவர்கள் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் மற்றும் இரண்டு மாநிலங்களின் ஆளுநராக இருந்த ஒரு நபர். இந்நிலையில் பெரும் ஆளுமை கொண்ட நபராக இருக்கக்கூடிய tamilisai soundararajan அவர்களுக்கே காவல்துறையினர் தற்போது கைது நடவடிக்கை மேற்கொண்டு வருவது பாஜகவிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் தற்போது எம்ஜிஆர் நகர் பகுதியை நோக்கி வர தொடங்கியிருக்கிறார்கள். இதனால் அந்த பகுதி முழுவதுமே பரபரப்பான சூழல் என்பது காணப்படுகிறது. இந்த நிகழ்வு குறித்து முழு பின்னணியாக பார்த்தோம் என்றால் தமிழகத்தை பொறுத்தவரை திமுக அரசு இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது போன்று தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடத்தப்பட்டது. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை பாரதிய ஜனதா இது தங்களது கொள்கை முடிவு, எனவே மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் கட்டாயமாக அமல்படுத்துவோம், இதில் இருக்கக்கூடிய சாதகங்களை தமிழக மக்களிடம் எடுத்துக்கொண்டு சென்று சேர்ப்போம், அதற்காக கையெழுத்து இயக்கம் நடத்தப்படும் என்பதாக பாஜக சார்பில் மாநில தலைவர் அண்ணாமலை ஏற்கனவே அறிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் இந்த கையெழுத்து இயக்கத்தையும் தொடங்கி வைத்தார். இதனை tamilisai soundararajan அவர்களே முதல் கையெழுத்தாக முதல் கையெழுத்துக்கு இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்திருந்தார். இந்த நிலையில் பொதுமக்களை சந்தித்து பொதுமக்களிடம் இதன் சாதகங்களை எடுத்துரைக்கும் வகையில் பொதுமக்களை சந்தித்து இந்த கையெழுத்து இயக்கத்திற்கான அந்த பணியை மேற்கொண்டார்கள். இந்த நிலையில் இன்று காலை இதற்கான அறிவிப்பு வெளியிட்டு இந்த காலை அந்த கையில் எம்ஜிஆர் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்று கையெழுத்து இயக்கம் மேற்கொள்வதற்காக முயற்சி மேற்கொண்டார்கள். இந்நிலையில் அப்பகுதிக்கு வந்த காவல்துறையினர், குறிப்பாக டி நகர் துணை ஆணையர் தலைமையிலாக வந்த காவல்துறையினர் முப்பதுக்கும் மேற்பட்டோர் tamilisai soundararajan அவர்களை சூழ்ந்து கொண்டு கையெழுத்து இயக்கம் நடத்தக்கூடாது என்பதாக தெரிவித்தது பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியது. இதற்கு பதிலளித்த tamilisai soundararajan அவர்கள், தாங்கள் அங்கேதான் இருப்போம், நாங்கள் அமைதியான முறையிலேயே கையெழுத்து இயக்கத்தை நடத்தி வருகிறோம், எங்கள் காரணமாக எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஈடுபடாது என்பதாக தெரிவித்து தங்களது கருப்பு கருத்தினை வலிமை வலுவாக தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில் பேச்சுவார்த்தை நீண்ட நேரமாக சென்றாலும் கூட இதில் எந்தவித உடன்பாடும் கருத்து பரிமாற்றம் எட்டப்படாத நிலையில் தற்போது தொடர்ந்து தான் கையெழுத்து இயக்கம் அங்கு நடந்தே ஆகும், அல்லது தானாவது கையெழுத்து போட்டுவிட்டு செல்கிறேன் என்பதாக தெரிவித்தார்கள். எதற்கும் காவல்துறையினர் ஒத்துழைக்காத சூழ்நிலை தற்போது tamilisai soundararajan அவர்களை கைது செய்யும் முயற்சியில் தற்போது காவல்துறையினர் ஈடுபட்டிருப்பது தற்போது அங்கு பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது. tamilisai soundararajan அவர்கள் பாஜகவின் மூத்த தலைவராக பார்க்கப்படுகிறார். மூத்த தலைவரையே கைது செய்யும் நடவடிக்கையில் தற்போது தமிழக காவல்துறையினர் பாஜகவினுடைய கொந்தளிப்பு ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக பாஜக நிர்வாகிகள் அனைவரும் தற்போது எம்ஜிஆர் நகர் பகுதியை நோக்கி சென்று வருகிறார்கள். மேலும் இது தொடர்பாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போதும் கூட மும்மொழி கொள்கை வேண்டும் என்பதாக பாஜகவினரும் tamilisai soundararajan அவர்களும் கோஷங்கள் எழுப்பி தங்கள் தரப்பு கருத்துக்களை போராட்டம் வாயிலாக மேற்கொள்ளும் வகையிலாக கோஷங்களையும் எழுப்பி வந்தார்கள். இந்த நிலையில் தற்போது சவுந்தர tamilisai soundararajan வலுக்கட்டாயமாக கைது செய்யும் நடவடிக்கையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதால் அந்த பகுதி முழுவதும் தற்போது பரபரப்பான சூழல் என்பது காணப்பட்டு வருகிறது. வினோத்.